மாண்புமிகு தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க கோவை இ எஸ் ஐ மருத்துவமனை அருகில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் நீர்மோர் பந்தலை மாண்புமிகு தமிழக மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வி செந்தில் பாலாஜி அவர்கள் திறந்து வைத்தார். உடன் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக், கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், திமுக நிர்வாகிகள் மற்றும் திமுக தொண்டர்கள் உடனிருந்தனர்.